நாம் இன்னைக்கு ஒரு அழகான ராணியோட கதையை பார்க்க போகிறோம். ஒரு ராஜாவும் ராணியும் ரொம்ப சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அந்த ராணி ரொம்ப அழகு. அவங்களோட கூந்தல் நீளமாக பேராசைப்படுற அளவுக்கு அழகாக இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைய அவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கலை. ராணிக்கு ஒரு குணப்படுத்த முடியாத நோய் வந்துடுச்சு. ராணி படுத்த படுக்கையாக ஆயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து ராணியும் படுக்கையில் இருந்து அப்புறம் இறந்தும் போயிட்டாங்க. ராணி இறந்ததுக்கப்புறம் ராஜா வருத்தத்திலேயே இருந்தார். ராணியோட பொண்ணும் பெருசாகி வளர்ந்துட்டாங்க. அவங்க பொண்ணு ராணி மாதிரியே இருந்ததுனால அவங்க பொண்ணை இழந்துடக்கூடாதுன்ட்டு ராஜா பொண்ணை வீட்டிலேயே வச்சு வளர்த்தாரு. ஆனால் இளவரசிக்கோ வெளி உலகத்தை பார்க்கணுன்னு ஆசை. அதனால் அவங்க வெளியில் போகணுன்னு முடிவு பண்ணாங்க. இளவரசி ஒரு நாள் ராத்திரி அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு அந்த அரண்மனையை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அவங்க அப்படியே பக்கத்து நாட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. எப்பயும் போல் பக்கத்து நாட்டு அரசர் அன்றைக்கி காலையில் வேட்டைக்கு தன்னோட நாய்களோட வந்தாங்க. அந்த நாய் ஏதோ மோப்பம் பிடிச்சிட்டு ஒரு மரத்தை சுற்றி சுற்றி கத்திட்டு இருந்துச்சு. ராஜா என்னன்னு மரத்துக்கிட்ட போய் பார்த்தாரு. அங்கே ஒரு பொண்ணு ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு பக்கத்து நாட்டு விவசாயியோட பொண்ணு நினச்சிட்டு தன்னோட அரண்மனையில் வந்து வேலை செய்ய சொன்னார். அவங்க பக்கத்து நாட்டு இளவரசின்னு தெரியாமல் ராஜா தன்னோட அரண்மனையில் இருக்க கிச்சன்லேயே தங்க வச்சு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே வேலை செய்ய சொல்லி சொன்னார். அவங்களும் அங்கேயே கிச்சனில் எல்லா வேலையும் பார்த்துட்டு பாத்திரம் கழுவிட்டு அங்கேயே இருந்தாங்க. அந்த ராஜாவும் அடிக்கடி அவங்க அரண்மனையில் டான்ஸ் பார்ட்டி வைப்பாங்க. இளவரசிக்கும் அதை போய் பார்க்கணுன்னு ஆசை. ஒரு நாள் அங்கே கிச்சனில் சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த துணியை போட்டுட்டு அந்த டான்ஸ் பார்ட்டிக்கு போனாங்க. ராஜா இளவரசியோட அழகை பார்த்துட்டு மெய் மறந்து போனாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே இளவரசி காணாமல் போயிட்டாங்க. ராஜா இளவரசி தேடிட்டே போனாங்க. ஆனால் எங்கன்னே தெரியல. இளவரசி வேகமாக கிச்சனுக்கு ஓடி வந்துட்டாங்க. இளவரசி மறுபடியும் இன்னொரு ட்ரெஸ் போட்டுட்டு அடுத்த பார்ட்டிக்கு கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ராஜா இந்த தடவை இளவரசியோட கையில் அவங்களுக்கு தெரியாமையே ஒரு மோதிரத்தை போட்டு விட்டாங்க. இளவரசியும் எப்பயும் போல் டான்ஸ் ஆடிட்டு கிச்சனுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமைச்சிட்டு எப்பயும் போல் ராஜாவுக்கு சூப் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சூப் குடிக்கும் போது ராஜா இளவரசர் கையில் இருந்த மோதிரத்தை பார்த்து ஷாக் ஆகிட்டார். தன்னோட வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி எப்படி இந்த மோதிரத்தை போட்டிருந்தான்னு யோசிச்சார். அப்போது இளவரசி தான் பக்கத்து நாட்டு இளவரசின்னு நடந்தது எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொன்னாங்க. ராஜாவும் சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.